ஹலோ, வாழ்க வளமுடன். Welcome to mini vlog series day 24. இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான நாள். இன்னைக்கு நான் என்னோட ஃப்ரெண்டோட ஆத்துக்கு போக போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட் ஹிமஜா ஃப்ரம் கனடா வந்து இருக்கா. ஸோ அவளுக்கு வந்து ஒரு முக்கியமான பிரசாதத்தை வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ அதனால் அந்த பிரசாதத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காகவே நான் இப்போ கிளம்பிட்டு இருக்கேன். ஸோ மார்னிங் எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் எல்லாம் குடிச்சிட்டு இந்த பிரசாதத்தை சுவாமி கிட்ட வச்சு நான் நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு போட்டு ஜீனி நெய் சக்கரை போட்டு சாப்பிட்டோம். அப்புறம் சேகரண்ணா கடையில் ஜவ்வாது மாம்பழமும் கற்பூரவள்ளி வாழைப்பழமும் பப்பாளி பழமும் எப்பவும் போல் வந்தது, அதையுமே வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளம்பிட்டேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது yes F come to Jayanthi மாமி சமையல் ஹவுஸ். அது மட்டும் இல்லாமல் ஜெய்ஸ் கிச்சன் ஜெயஸ்ரீ அக்காவுமே வந்திருக்கா. சூப்பராக சஷ்டிக்கு வேண்டி விதவிதமாக சமைச்சிருந்தா, சூப்பராக இருந்தது. அதோட வீடியோ கூட நான் அங்கே வீடியோவாக போடுறேன் பாருங்களேன். அந்த அவியெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டு. களத்துக்கு பருப்பு சாதம் நெய் குத்தி பிசைஞ்சு சாப்பிடும் போது அவள் வந்து சூப்பராக ஒரு சாம்பார் பண்ணியிருந்தா, அரைச்சி வெட்ட சாம்பார். அதுவும் சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஒன்றே ஒன்று தான் எல்லாமே சாப்பிட்டு ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணது என்னென்னா, ஹிமஜா இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ரொம்ப மிஸ் பண்ணேன். கடைசியாக வந்து பாயசமும் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். நல்லபடியாக பிரசாதத்தை வந்து கொடுத்துறது எனக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.